முதலாம் ஆண்டு இந்திர விழாவை முன்னிட்டு இ புதுக்கோட்டையில் மல்லர் கம்பம் விழா. தேனி மாவட்டம் பெரியகுளம் இ புதுக்கோட்டையில் தி இந்திரன் திருக்கோவில் முதலாம் ஆண்டு இந்திர விழாவை முன்னிட்டு வழக்கறிஞர் எம் பி பாலு மகேந்திரன் தலைமையில் இந்திர விழாவும் நிலவை மல்லர் கம்ப குழு பயிற்சியாளர் கலைமாமணி கொங்கார்குளம் கா நாகராஜன் முன்னிலையில் மல்லர் கம்பம் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பதினெட்டாம் நூற்றாண்டில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பழம்பத்த தாதா தியோதர் என்பவரால் புத்துயிர் ஊட்டப்பட்ட விளையாட்டே மல்லர் கம்பம். நடப்பட்ட கம்பத்தில் வித்தை காட்டும் விளையாட்டில் ஆண்கள் பெண்கள் பங்கேற்று உடல் வித்தையை காட்டுகின்றனர்.